இந்த ஸ்லோகம் பாராயணம் செய்வதின் சிறந்த நேரம். இந்த ஸ்லோகத்தை இரவு தூங்கும் முன் அல்லது பூஜைகள் முடிந்தவுடன் சொல்லுவது சிறந்தது.
करचरणकृतं वा कायजं कर्मजं वा श्रवणनयनजं वा मानसं वा अपराधं विहितम् अविहितं वा सर्वमेतत् क्षमस्व जय जय करुणाब्धये श्री महादेव शम्भो। करचरणकृतं वा कायजं कर्मजं वा श्रवणनयनजं वा मानसं वा अपराधं विहितम् अविहितं वा सर्वमेतत् क्षमस्व जय जय करुणाब्धे श्री महादेव शम्भो।
கரச்சரணம் கிருதம்வா ஸ்லோகத்தின் அர்த்தம்: நான் என் கை, கால், வாக்கு, உடல், செயல், காதுகள், கண்கள் மற்றும் மனதின் மூலம் செய்த தவறுகள் அறிந்தோ அறியாமலோ சாஸ்திரப்படி உத்தமமா அல்லது அவற்றுக்கு விரோதமாக எல்லாவற்றையும் மன்னிக்க வேண்டும். கருணையின் கடலான சிவனே, உமக்கு கோடி கோடி வணக்கம். இந்த ஸ்லோகம் பாராயணம் செய்வதின் பயன்கள்: பாவ நிவாரணம். அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு பெற இது உதவுகிறது. மனசாந்தி. மனதில் உள்ள குற்ற உணர்வை களைந்து அமைதியை தருகிறது. பக்தி மற்றும் பணிவும் வளர்கின்றன. கடவுளிடம் தன்னை ஒப்படைக்கும் பணிவும் உணர்வும் வலுப்பெறும். தினசரி ஆன்மீக சுத்திகரிப்பு. தினசரி பூஜைகள், ஜபங்கள் முடிவில் இதை சொல்லும்போது பிழைகளை உணர்ந்து திருத்தும் மனோநிலை ஏற்படுகிறது. கர்ம விளைவுகள் குறைவு. தவறான செயல்களால் ஏற்படும் எதிர்மறை கர்ம பலன்கள் குறைவாகின்றன என நம்பப்படுகிறது. நல்ல தூக்கம். இந்த ஸ்லோகத்தை இரவில் சொல்லி தூங்கினால் மனம் அழுத்தம் இல்லாமல் அமைதியாக உறங்க முடியும்.